வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஒரு 150 ஆண்டுக்கு முன்னாடி இருக்கும். அப்போ வந்து ஒரு ஸ்கூலில் டீச்சர் வந்து கேட்குறாங்க பிள்ளைங்களெல்லாம் பார்த்து, நீங்களாம் என்னவாக விரும்புகிறீங்கன்னு. அப்போ வந்து சில மாணவர்கள் ஆசிரியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அப்படி ஏதோ ஏதோ எல்லாம் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. ஒரு பையன் மட்டும் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் குதிரை வண்டிக்காரன் ஆகணும், குதிரை வண்டி ஓட்டணும் அப்படிங்கிறான். உடனே டீச்சர்லாம் சிரிச்சுட்டு, என் பசங்களாம் சிரிக்கிறாங்க, என்னடா எல்லாம் இப்படி சிரிக்கிறீங்க, எல்லாம் கேலி பண்ணி, இல்லை போயும் போயும் குதிரை வண்டி ஓட்டுறவானா ஒரு அப்படின்னு சொல்லி உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ இந்த பையன் அழுதுகிட்டே வந்து வீட்டில் அம்மா கிட்ட சொல்கிறான், மாமா இது மாதிரி நான் ஸ்கூலில் சொன்னேன், எல்லாருமே சிரிக்கிறாங்க என்னை பார்த்து அப்படின்னு. அப்படியா, இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இரு இரு ஒரு நிமிஷம் வரேன்னு அம்மா போய் வீட்டுக்குள்ளே போயிட்டு அந்த மகாபாரதம் அந்த தேர் ஓட்டுறது, கிருஷ்ணன் தேர் ஓட்டுற அந்த படத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த பையன்கிட்ட காட்டி சொல்கிறாங்க, நீ குதிரை வண்டி ஓட்டணும்னு ஆசைப்பட்டல, உனக்கு இந்த ஆசை எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டெய்லி ஸ்கூல் போவேன் இல்லைம்மா, அப்போ குதிரை வண்டி ஓட்டுவார்ல, அவரை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு, அவர் ஓட்டுறது ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு. அது ரைட்டு தான், குதிரை வண்டி ஓட்டுறது விரும்பினது உன் விருப்பம், ஓகே. ஆனால் யார் மாதிரி ஓட்டணும் அப்படின்னா, மகாபாரதத்தில் கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டினார் பத்தியா, அது மாதிரி ஓட்டணும்னு நீ ஆசைப்படு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அந்த சிறுவன் வேறு யாரும் இல்லை, சுவாமி விவேகானந்தர். அப்போ அவங்க அம்மா பாருங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னு. அந்த மாதிரி நம்ம எந்த வேலை செய்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அதை எப்படி செய்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குதிரை வண்டி ஓட்டுறது ஓகே, ஆனால் அந்த குதிரை வண்டியை கிருஷ்ணன் ஓட்டுற மாதிரி அப்போ எந்த அளவுக்கு தேறினவங்களா இருக்கணும். அதுபோல் நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அதில் ஒரு நல்ல திருத்தமாக நல்லபடியாக செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோம். எல்லாரும் வாழ்க்கையில் முன்னேற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.